பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
பொருத்தம் பார்க்கல, தப்பு நடந்து போச்சு, கல்யாணம் நடந்துருச்சு. இந்த குழந்தை பிறக்கல, குழந்தை பாக்கியம்னு சொல்லும்பொழுது நீங்கள் ஒருத்தர் ஜாதகத்தை மட்டும் எட்டு வந்து வச்சுட்டு கேள்வி கேட்கக்கூடாது. பையன் ஜாதகத்தில் குறையா, பொண்ணு ஜாதகத்தில் குறையா, எந்த நாளில் சேரணும், எந்த நேரத்தில் சேரணும், ஒரு கணக்கீடுகள் இருக்குது. அதனால தான் முன்னாடிலாம் திருமணம் நடந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட பெரியவங்க வந்து கிட்ட இருந்து முகூர்த்தம் செஞ்சு அதுக்கு ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணி நானே செஞ்சு வச்சிருக்கேன் நிறைய இடங்கள்ல. அப்போ சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட பூஜைகள் இருந்தது. நாம தான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோமே. அப்போ நடக்கலாம் மட்டும் திருப்பி அங்கே போய் எட்டி பார்க்க வேண்டியது. தவழ்ந்து வரக்கூடிய கிருஷ்ணர், அதாவது சந்தான கோபால கிருஷ்ணன்னு பேர். பீங்கான் மாதிரி ஒரு பொம்மையாக இருக்கும். அதில் வந்து ஒரு இலையில கிருஷ்ணர் படுத்துட்டு இருப்பார். அந்த கால் விரலை எடுத்து இப்படி வாயில வச்சுட்டு இருப்பார். இப்படி முட்டி போட்டுட்டு இப்படி திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு கிருஷ்ணர் இருப்பார். அப்போ ஒரு கிருஷ்ணர் பொம்மை உங்களுக்கு தேவை. அந்த கிருஷ்ணர் பொம்மையை வாங்கிட்டு வந்து kulanthai pakkiyam. இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரைலாம் நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. நான் போட்ட ஏற்கனவே அந்த பதிவுகளை பார்த்து நிறைய பெற்றோர்கள், அந்த தம்பதிகள் பயனடைஞ்சு நிறைய குழந்தைகளும் பிறந்திருக்கு. சந்தோஷமான விஷயம். நிறைய அந்த கமெண்ட்ஸில் நீங்கள் பார்க்கலாம். ஏன் ஒரு தம்பதிகளுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் ஏன் தள்ளி போகுது அப்படின்னாக்கா, திருமணத்தின் போதே அந்த பொருத்தம் பார்க்கும்போதே அந்த விஷயங்களை பார்த்தோம்னா, யோனி பாக்கியம் இருக்கா, யோனி பொருத்தம் இருக்கா, அப்படி இல்லைனாக்கா இந்த ரெண்டு பேருக்கும் ஆண்மை சக்தி இருக்கு, பையனுக்கு வீரியம் எப்படி இருக்குது, பொண்ணுக்கு கர்ப்பப்பை அந்த வயிறு எப்படி இருக்குது, குழந்தைய சுமக்கக்கூடிய தகுதி அந்த பொண்ணுக்கு இருக்கா, கர்ப்பப்பை எந்த சுச்சுவேஷனில் இருக்குது, நல்லா இருக்கா, நீர்க்கட்டிகள் இருக்கா, இதெல்லாம் இப்போ நம்மக்கிட்ட இப்போ என்கிட்ட ஒரு ஜாதகம் வருதுன்னா நான் மேட்சிங் பார்க்கும்போதே அதை சொல்லிவிடுவேன். அம்மா, இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி சமாச்சாரம் நீர் கட்டி இருக்கான்னு கேளுங்க, ஒழுங்காக தலை குளிக்குதான்னு கேளுங்க, ஏதோ ஆம்பளை பையனா ஒன்றும் தப்பு கிடையாதும்மா, ஒரு மீட்டிங் வச்சுக்கோங்க, அவன்கிட்ட வீரியம் எப்படி இருக்குன்னு கேளுங்கம்மா, சுக்லம் எப்படி இருக்குன்னு கேளுங்க. இதெல்லாம் நான் முன்கூட்டியே என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்வது உண்டு. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது இதுக்கு திருமணத்துக்கு முன்பே பார்க்க வேண்டிய ஒரு பொருத்தம். சரி, பொருத்தம் பார்க்கல, தப்பு நடந்து போச்சு, கல்யாணம் நடந்துருச்சு, ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆகிட்டாங்க, ஒன்று சேர்ந்தாச்சு, கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, இப்போ குழந்தை பிறக்கலை. இந்த குழந்தை பிறக்கலை, குழந்தை பாக்கியம்னு சொல்லும்பொழுது இது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட கேள்வி.
நீங்கள் ஒருத்தர் ஜாதகத்தை மட்டும் எட்டு வந்து வச்சுட்டு கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு ஆணுடைய ஜாதகம் மட்டும் என் பையனை பார்த்து சொல்லுங்கள் சாமின்னு வராது. இல்லைங்க, போய் உங்கள் மருமக ஜாதகத்தை கொண்டாங்க. இது இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி, ஒருத்தர் ஜாதகத்தை வச்சு பதில் சொல்ல முடியாது, போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்ருவேன். போய் எடுத்தாங்க போங்க. சரி, அப்போ ரெண்டு ஜாதகமும் வருது, பார்ப்போம். பொதுவாக அடிப்படை காரணங்கள் சொல்கிறேன். குழந்தை பிறக்காததுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, 5ல் ராகு இருந்தாலோ 5 குரு இருந்தாலோ காரக பாவனாஸ்தி அந்த மாதிரி விஷயங்கள், அல்லது அசுபர்கள் இருக்கலாம், இல்லை வந்து குலதெய்வ ஆசீர்வாதம், குருவானவர் 6, 8, 12 மறைஞ்சிருக்கலாம், அல்லது சூரியனோடு சுக்கிரன் ரொம்ப அஸ்தங்கமாக இருக்கலாம், இல்லை செவ்வாய் அஸ்தங்கமாயினாலும் கூட அந்த வீரியம் இருக்காது, அவனுக்கு வந்து அந்த வளர்ச்சி இருக்காது. அதுவும் கூட கொஞ்சம் வெளிப்படையாகவே சொல்லலாம், ஏன்னா இது முக்கியமான சப்ஜெக்ட் இது. அப்போ அவனுக்கு வந்து அந்த வீரியத்தன்மை இருந்திருக்காது, நீடிப்புத்தன்மை இருக்காது. இதெல்லாம் செவ்வாய் அஸ்தங்கம் ஆயிட்டான்னா அவனுக்கு அந்த வேகம் இருக்காது, ஆசைகள்லாம் இருக்கும், அது வேற விஷயம். அப்போது இந்த மாதிரியான குறைபாடுகள் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நாம் ஒரு முடிவு சொல்ல முடியும். இவனுக்கு எந்த ஸ்டேஜில் அவன் இருக்கான், இவன் எனக்கு என்ன வீரியம் குறைவாக இருக்குது, பையன் ஜாதகத்தில் குறையா பொண்ணு ஜாதகத்தில் குறையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போ இந்த கணவன் மனைவி இடையே மெயின் வந்து அந்த யோனி பாக்கியம், ஒற்றுமை. அதாவது எந்த நாளில் சேரணும், எந்த நேரத்தில் சேரணும், ஒரு கணக்கீடுகள் இருக்குது. அதனால தான் முன்னாடிலாம் திருமணம் நடந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட பெரியவங்க வந்து கிட்ட இருந்து முகூர்த்தம் செஞ்சு அதுக்கு ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணி நானே செஞ்சு வச்சுருக்கேன். நிறைய இடங்கள்ல ராஜூஸ்லாம் இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு நானே செஞ்சு வச்சுருக்கிறேன். முதல் இரவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பசங்களையும் உள்ளே உட்கார வச்சு ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணி இளநீ தானம் பண்ணுவாங்க, முழு தேங்காய் தானம் பண்ணுவாங்க, ஒரு 5-6 சுமங்கலி கொடுப்பாங்க. அப்போ சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட பூஜைகள் இருந்தது. நாம தான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோமே, எல்லாத்தையும் ஒழிச்சிட்டோம். அப்போ நடக்கலாம் மட்டும் திருப்பி அங்கே போய் எட்டி பார்க்க வேண்டியது இருக்கா அப்படின்னு. அப்போ இந்த மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வ வழிபாடு விடுபட்டு இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குறைகள் என்னன்றது ஜென்ரல் பாயிண்ட்ஸ் இதெல்லாம். குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் முன்னோர்கள் இறந்து யாராவது கரையேறாமல் இருப்பாங்க, அந்தரத்தில் தொங்கின மாதிரி பிதுர்லோகம் போய் சேராமல் பிரேத சாபங்கள்னு சொல்லுவாங்க. அதை அந்த மாதிரி இருக்கு. பித்ரு சாபம், பிதுர்லோகம் உள்ளே போனால் தான் பித்ரு சாபம். பிதுர்லோகமே போய் சேரலைனாக்கா அது பிரேத சாபம் தான், வெறும் அந்த நடைபணமாக இருப்பாங்க. இந்த மாதிரியான மறைமுக காரணங்கள் இருக்கும். இது போக அப்புறம் ஹெல்த், உடல்நிலைன்றது நாலாவது பாயிண்ட் தான். உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைவுகள் இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸு ஆணுக்கோ பெண்ணுக்கோ. இது அஞ்சாவது பாயிண்ட்டு தான் அந்த குறைகள், செய்வினை கோளாறுகள் மற்றும் பிளாக் மேஜிக்ஸு, சாபங்கள், இதெல்லாம் அஞ்சாவது பாயிண்ட்ஸு. இந்த அஞ்சுமே ஜென்ரல் பாயிண்ட்ஸ் தான் இது. இதுதான் 5 பேர் ஒருத்தர் ஒரு தம்பதி வராங்கன்னா இதுதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது 5ல் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு இருக்கலாம். இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுங்கிறது உங்கள் ஜாதகம் தான் பேசும். அப்படி ஒரு குறை உங்களுக்கு இருக்குது, ஆமாம் சாமி இது 5ல் ஏதோ ஒன்று எனக்கு இருக்குது, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி, இதை நான் கண்டிப்பாக பண்ணணும். ஒன்றுமே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் அந்த தவழ்ந்து வரக்கூடிய கிருஷ்ணர், அதாவது சந்தான கோபால கிருஷ்ணன்னு பேர். அந்த பீங்கான் மாதிரி ஒரு பொம்மையாக இருக்கும். அதில் வந்து ஒரு இலையில கிருஷ்ணர் படுத்துட்டு இருப்பார். அந்த கால் விரலை எடுத்து இப்படி வாயில் வச்சுட்டு இருப்பார். ஒரு குழந்தையாக படுத்துட்டு அந்த காலை எடுத்து இப்படி வாயில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று அந்த பொம்மை வாங்குங்க. அப்படி இல்லைனாக்கா வெங்கலத்தில் இப்படி முட்டி போட்டுட்டு இப்படி திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு கிருஷ்ணர் இருப்பார், அவரை வாங்குங்க. அப்போ ஒரு கிருஷ்ணர் பொம்மை உங்களுக்கு தேவை. அந்த கிருஷ்ணர் பொம்மையை வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல நாள், முகூர்த்த நாள் சொல்கிறேன், அதை வந்து நாள் குறித்து அதை மடிக்கட்டி அந்த கிருஷ்ணர் பொம்மையை வச்சு சொல்லித்தரக்கூடிய வழிபாடுகள் மந்திரங்களை தினந்தோறும் அந்த கிருஷ்ணருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்து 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 வருவீர்களே ஆனால் நிச்சயமாக அதிவிரைவில் சந்தான கோபால ஹோமம் பண்ணுங்க. நல்ல நாள் பார்த்து பண்ணுங்க. நிச்சயமாக சந்தான கோபால விரதம்னே இருக்கு. நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணுங்க. இது ஒன்றும் நான் சொல்லலைங்க. சந்தான கோபால விரதம்னா என்னென்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணுங்க. ரிஷிகள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த சந்தான கோபால விரதம் இருங்க, சந்தான கோபால கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க, அந்த சந்தான கோபால கிருஷ்ண பூஜையை செய்யுங்க, உங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். இதுதான் அது எளிமையான வழி. இதில் நிறைய ரகசியங்கள், நிறைய சூக்ஷ்மங்கள் மறைந்திருக்கின்றன. நான் திரும்பவும் சொல்கிறேன், அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெயவராகி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.